கருங்கல் அருகே மின்வாரிய பெண் ஊழியரிடம் 12 பவுன் செயின் பறிப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே வெள்ளையம்பலம் பகுதியைச் சேர்ந்தவர் டேவிட். இவரது மனைவி எடித்திரன்சா, வயது 45. இவர் குளச்சல் மின்வாரிய அலுவலகத்தில் ஊழியராக பணியாற்றி வருகிறார். நேற்று மாலை எடித்திரன்சா பணி முடிந்து இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது இரவு பாலூர் பகுதியில் வட்கோட்டை செல்லும் பாதையில் சென்றபோது பின்னால் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் அவரது வாகனத்தை உரசியவாறு சென்று அவரது கழுத்தில் கிடந்த 12 பவுன் செயினை பறித்துள்ளனர். இது தொடர்பாக எடித்திரன்சா கருங்கல் போலீசில் புகார் அளித்தார். தொடர்ந்து போலீசார் சம்பவ இடம் விரைந்து வந்து விசாரணை நடத்தி அந்த பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர்.